அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது துளசிதாசர் அருளிய ருத்ர அஷ்டகத்தின் இரண்டாவது ஸ்லோகத்தை. வாருங்கள். நிராகாரமோங்காரமூலம் துரீயம் கிராஜ்ஞானகோதீதமீஷம் கிரீஷம் கராலம் மகாகாலகாலம் கிருபாலம் குணாகார சம்சாரபாரம் நதோஹம். இதன் பொருள், உருவமற்றவரும் ஓங்காரத்திற்கு மூலமானவரும் மும்மூர்த்திகளுக்கும் மேற்பட்டவரும் நான்காவது மூர்த்தியும் வாக்கு அறிவு ஐம்புலன்கள் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டவரும் அனைவருக்கும் தலைவரும் கைலை மலையில் வசிப்பவரும் தீயவர்களுக்கு பயங்கரமானவரும் காலனாகிய யமனுக்கும் காலத்தைச் செய்பவரும் தயை உடையவரும் நற்குணங்களுக்கு இருப்பிடமானவரும் பிறப்பு இறப்பென்னும் சம்சார சூழலுக்கு அப்பாற்பட்டவருமான ஸ்ரீ பரமேஸ்வரனை நான் அனுதினமும் வணங்குகிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.